தக்வா உள்ளவர்களுடைய அடையாளங்களில் ஒன்று என்ன அல்லாஹ் சொல்கிறான்? அவர்கள் தர்மத்தில் கவனம் உள்ளவர்களாக இருப்பார்கள். தக்வாவுடைய உயர்ந்த அடையாளமாக அல்லாஹ் சொல்கிறான், அவர் கருமித்தனம் இல்லாமல் கஞ்சத்தனம் இல்லாமல் அல்லாஹுவின் பாதையில் மார்க்கத்துக்காக செலவு செய்வார், ஏழைகளுக்காக செலவு செய்வார், உறவுகளுக்கு கொடுப்பார், நன்மையான காரியங்களில் தன்னால் முடிந்த அளவு செய்து கொண்டே இருப்பார். இங்கே கேள்வி என்ன? வசதி இருக்க வேண்டுமே, செல்வம் இருக்க வேண்டுமே. இல்லை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் இதைத்தான் நமக்கு வலியுறுத்துகிறான். அவர்கள் நெருக்கடியில் இருந்தாலும் தர்மம் செய்வார்கள், வசதி இல்லாமல் இருந்தாலும் தர்மம் செய்வார்கள், தங்களுடைய வறுமையிலும் செலவு தர்மம் செய்வார்கள், தங்களுடைய செல்வ நிலையிலும் தர்மம் செய்வார்கள். ஒரு வருடத்தில் ஒரு வருடத்தில் ஒரு கோடி இருக்கிறது, அவர் சில ஆயிரங்களை கொடுக்கிறார். ஒருவரிடத்திலே வெறும் நூறு ரூபாய் இருக்கிறது, வெறும் ஐம்பது ரூபாய் இருக்கிறது, அவர் ஒரு ரூபாயை மட்டும் தர்மம் செய்கிறார், அல்லது ஒரு ஐந்து ரூபாயை தர்மம் செய்கிறார். அன்பு சகோதரர்களே, நாம் பார்ப்பது என்னவென்றால் அந்த தொகையின் அளவை பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்ப்பது எதுவென்றால் கொடுக்கின்ற மனிதனுடைய தக்வாவை பார்க்கிறார், அவனுடைய இஹ்லாஸை அல்லாஹ் பார்க்கிறான், அவன் எந்த எண்ணத்தில் கொடுக்கிறான் என்பதை பார்க்கிறான். அல்லாஹ் உன்னை திருப்திப்படுத்துவதற்காக என்னால் முடிந்ததை கொடுக்கிறேன்.